சிம்ம ராசிக்கு 2025இல் மிகப்பெரிய யோகங்கள், அதாவது குரு பகவான் வந்து லாபஸ்தானத்தில் வர, லாபத்தில் 5 கோடி வந்து லாபஸ்தானத்தில் வந்து மிகப்பெரிய யோகம். அடுத்தது சனி பகவான் 8ல் அட்டம சனியாக வந்தாலும் அவர் 6 கோடி 8ல் வர்றது மிக 6 கோடி 8லேயோ இல்லை 8 கோடி 6ல் வர்றதோ வந்து மிகப்பெரிய யோகம், விபரீத ராஜ யோகத்தை ஏற்படுத்தும். ஆனால் 7 குடையவன் 8ல் வர்றது, ஏன்னா 7க்கும் சனி பகவான் தான், அவர் 8ல் வர்றது திருமண வாழ்க்கையில் சில தடங்கல்களை ஏற்படுத்தும். மனைவியிடம் அந்த வாக்குவாதம் இதெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும். புது ஜன இடத்துல வந்து பேசுகிறது வந்து எச்சரிக்கையாக பேசணும். மற்றபடி எல்லாமே லாப குருவினாலும் குருவினுடைய பார்வை பலனாலும் மிகப்பெரிய யோகங்களையும் மிகப்பெரிய வெற்றிகளையும் பெறுவார்கள். இருந்தாலும் எல்லாவற்றிலும் ஒரு பதற்றம் இருக்கும். ஏன்னா அட்டமத்து சனி எப்படி இருந்தாலும் அது ஒரு மன பதட்டத்தை ஏற்படுத்தும். அதனால் எல்லாத்தையும் எச்சரிக்கையாக பேசினா எல்லாமே வெற்றி.